Vaddukkoddai போலீசாரிடமிருந்து பொதுமக்களை பாதுகாக்குமாறு சமூக செயற்பாட்டாளரான நா. பொன்ராசா என்பவர் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோரிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளார். இது தொடர்பாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடமும் அவர் முறைப்பாடு அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள கடிதத்தில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 4ஆம் தேதியன்று பிற்பகல் வேளையில் அலுவலக பணி முடித்து பால்மா பேணி ஒன்றினையும் வாங்கி கொண்டு வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தேன். இதன்போது மாலை 6:50 மணியளவில் மூளாய் காளி கோவிலுக்கு சமீபமாக vaddukkoddai காவல் நிலையத்தில் பணியாற்றும் 2 காவல்துறையினர் நின்றனர். அவர்களின் சீருடை இலக்கம் 70 85 3 மற்றும் 84 310 ஆகியனவாகும். அவர்களின் மோட்டார் சைக்கிள் இலக்கம் 27 94. நான் இடதுபுறமாக சென்று கொண்டிருந்த போது அவர்கள் வலது பக்கத்தில் ஒரு இளைஞனை மறைத்து வைத்து கதைத்துக் கொண்டு நின்றனர். என்னை கண்டதும் இடது பக்கம் வந்த காவல்துறையினர் என்னை மறைத்து எங்கே போகின்றீர்கள், எங்கிருந்து வருகின்றீர்கள், என்ன வேலை செய்கின்றீர்கள் என்று விசாரித்துவிட்டு சாரதி அனுமதி பத்திரம், காப்புறுதி பத்திரம் போன்றவற்றை என்னிடமிருந்து வாங்கினர். ஏன் விசாரிக்கின்றீர்கள் என கேட்டேன். இதன்போது ஒரு காவல்துறை அதிகாரி தனது இடது கையை நீட்டி உள்ளங்கையில் ஊதுமாறு பணித்தார். சாராயம் குடித்திருக்கின்றாய், சோதிக்க வேண்டும் என்றனர். எங்கே பாட்டிக்கு போய் வருகின்றாய் என்றும் கேட்டனர். கையில் ஊதினால் எப்படி சோதிக்க முடியும், பலூனில் தானே சோதிப்பது என கேட்டேன். நான் திருப்பி கதைத்தவுடன் எனது மோட்டார் சைக்கிளை பூட்டி திறப்பை எடுத்துக்கொண்டனர். என்னை காவல் நிலையம் கொண்டு செல்லப் போவதாக அச்சுறுத்தி அடிக்க முற்பட்டனர். தமது மோட்டார் சைக்கிளை இயக்கி என்னை இடிப்பதற்கு முற்பட்டனர். எனது மோட்டார் சைக்கிளை காவல் நிலையம் கொண்டு செல்லப் போவதாகவும் என்னை இறக்குமாறும் அச்சுறுத்தினர். இதன்போது நான் vaddukkoddai காவல் நிலையத்திற்கு அழைப்பை மேற்கொண்டு இந்த 2 போலீசாரனதும் அச்சுறுத்தல் தொடர்பாக முறைப்பாடு செய்தேன். ஆனால் அங்கிருந்து எனக்கு சாதகமான பதில் அளிக்கப்படவில்லை. என்னை மிரட்டிய காவல்துறை உத்தியோகத்தர்களின் இலக்கத்தை நான் குறிப்பெடுத்த போது ஒரு காவல்துறை உத்தியோகத்தர் பின்புறம் திரும்பி குனிந்து நின்று தனது ஆசனவாய் பகுதியை காட்டி அதற்குள் இலக்கம் இருக்கு எடுக்குமாறு மிக கேவலமான முறையில் நடந்து கொண்டனர். என்னை பலமுறை தாக்க முற்பட்டனர். நான் காவல் நிலையம் செல்ல மறுத்தபோது காவல்துறை வாகனத்தை கொண்டு வருமாறு தொலைபேசியில் யாருக்கோ கூறினர். 10 நிமிட நேரம் என்னை வீதியில் வைத்து அச்சுறுத்தினர். பின்னர் யாரோ ஒருவரிடம் தொலைபேசியில் உரையாடினர். அவர் எனது விவரத்தை கேட்டறிந்து நான் ஒரு ஊடகவியலாளர் என அவர்களுக்கு கூறினார். இதன் பின்னர் எனது ஆவணங்களை கையெழுத்துவிட்டு இது உனக்கு இறுதி எச்சரிக்கை என்று அச்சுறுத்திவிட்டு சென்றனர். நான் வலிமேற்கு பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர், ஊடகவியலாளர், அரச உத்தியோகத்தர், சமூக செயற்பாட்டாளன். எனக்கே வீதியில் இந்த நிலை என்றால் ஏனைய சாதாரண அப்பாவி பொதுமக்களை காவல்துறை எவ்வாறு நடத்துவார்கள்? அவர்களின் பாதுகாப்புக்கு யார் உத்தரவாதம்? vaddukkoddai போலீசார் ஏற்கனவே சித்தங்கேணி பகுதியைச் சேர்ந்த அலெக்ஸ் என்ற இளைஞரை காவல் நிலையத்தில் வைத்து தாக்கி படுகொலை செய்தனர். மேலும் பலரை சித்திரவதைக்கு உட்படுத்தி இருக்கின்றனர். கடந்த வருடம் பொன்னாலையில் அன்றாட சீவியத்திற்கே கஷ்டப்படும் அப்பாவி குடும்பம் ஒன்று குழாய் கிணறு வெட்டிய போது அனுமதி எடுக்கவில்லை என்று கூறி அவர்களிடமிருந்து 8000 ரூபாய் பணத்தை இலஞ்சமாக பறித்து சென்றனர். இவ்வாறு அவர்களின் அராஜகம் தொடர்ந்து செல்லுகின்றது.
எனவே என்னை அச்சுறுத்திய மேற்படி 2 காவல்துறையினருக்கும் கடுமையான நடவடிக்கை எடுப்பதுடன் vaddukkoddai போலீசாரிடமிருந்து எமது பிரதேச மக்களை பாதுகாக்குமாறும் தங்களை தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன் என்று அவர் அந்த கடிதத்தில் கூறியுள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் நல்லதம்பி பொன்ராசா பொன்னால. இன்று இடம்பெற்ற vaddukkoddai போலீசாருடைய ஒரு அராஜக செயற்பாடு சம்பந்தமாக இந்த இடத்துல நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். இன்று மாலை 6:50 மணி அளவில் நான் அலுவலக பணியை முடித்துவிட்டு கடையில் சென்று ஒரு சஸ்வயன் மாப்பணியும் வாங்கிட்டு இடது பக்கம் என்னோட கையில் சஸ்வயன் மாப்பணி கொழுவி இருந்தது. என்னுடைய பின்னுக்கு கொழுவி இருந்த பேக்கில் என்னுடைய மடிக்கணினி உட்பட ஆவணங்கள் அடங்கிய புத்தகங்கள் கொப்பி எல்லாம் இருந்தன. நான் வீதியால் பயணித்துக் கொண்டிருந்தேன். குறிப்பாக மூளை காளி கோயிலுக்கு சமீபமாக வீதியில் நான் பயணித்த இடது பக்க வீதிக்கு எதிர்ப்புறமாக வலது பக்க வீதியில் நின்ற இரண்டு போலீசார், அது ஒருவர் வந்து போனுடைய டோர்ச், குறிப்பாக 6:50 மணி கொஞ்சம் வெட்டி விட்டது. போன் டோர்ச்சை காட்டி என்னை மறைச்சார். நான் நின்றேன். நின்று குறிப்பாக நான் வந்த வேகம் கூட இல்லை, ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 25 கிலோமீட்டர் 25க்கும் குறைவு நம்ம அந்த வேகம். ஏன்டா வீடு சமீபமாக கிட்டத்தான் இருந்தது. அப்போ நான் ஓடிட்டு வந்தேன். அப்போ மறிச்சார். மறிச்சிட்டு எங்கே போகிறேன்னு கேட்டார். நான் விஷயத்தை சொன்னேன். எங்கேருந்து வாரேன்னு கேட்டார். அதுக்கு நான் பதிலளித்தேன். டக்குன்னு டாக்குமெண்ட்ஸ்லாம் தர சொல்லி சொன்னார். நான் அந்த எடுத்து போஸ்டில் கொடுத்தேன். அது கொடுத்த உடனே ஏன் விசாரிக்கிறீங்கன்னு கேட்டேன். அப்போ ஒன்றும் இல்லை. அங்கே எதிர்த்தரப்பில் நின்ற மற்ற போலீஸார் அவர் கூப்பிட்டார். கூப்பிட்டு ஏதோ சிங்களத்தில் சொன்னார். சொன்ன உடனே அவர் இந்த உள்ளங்கையை காட்டி ஊத சொல்லி சொன்னார். நான் ஏன் ஊதணும்னு சொல்லி கேட்டேன். சார் ஏன் குடிச்சிட்டு வரேன், எங்கள் பாட்டிக்கு போட்டு வரேன்னு சொல்லி கேட்டேன். நான் கேட்டேன், நான் சாராயம் குடிச்சதை எப்படி உறுதிப்படுத்துறீங்க என்று கேட்டால் அதான் ஊத சொல்லி சொன்னார். நான் கேட்டேன், உள்ளங்கையில் ஊதி எப்படி நீங்கள் செக் பண்ணுவீங்க நான் சாராயம் குடிக்க விஷயத்தை என்று கேட்டேன். நீங்கள் சாராயம் குடிச்சதை நீங்கள் செக் பண்ணுறேன்னு சொன்னால் கூட கையில் பலூன் இருக்கணும், பலூனை தந்து ஊத சொன்னால் நான் ஊதி காட்டுவேன், பிரச்சனை இல்லை, நீங்கள் போலீஸ் தானே, நாங்கள் உங்களோட கேள்விக்கு நாங்கள் பதிலளிக்கலாம். ஆனால் உள்ளங்கையில் ஊத வண்டி எப்படி நீங்கள் பிடிப்பீங்க என்று சொல்லி கேட்ட உடனே என்ற மோட்டோ வைக்க பூட்டிட்டு துறப்படுத்த கொண்டார். துறப்படுத்திட்டு வா ஸ்டேஷனுக்கு கண்டார். நான் கேட்டேன், ஏன் ஸ்டேஷனுக்கு வரணும்? நான் குடிச்சிருந்தா நான் வரலாம், குடிக்காம சும்மா நான் பேசாம வீட்டை போய் கொண்டு வந்த ஒருத்தனை, ஒரு ஆஃபீஸ்லேருந்து வந்த ஒருத்தனை மறைச்சி வச்சு கொண்டு நீங்கள் குடிச்சேன்னு சொல்கிறீங்களே என்று சொல்லி கேட்டு போட்டு நான் உடனே அவங்களோட vaddukkoddai போலீஸுக்கு கால் பண்ணேன். vaddukkoddai போலீஸுக்கு கால் பண்ணி அங்கே யாரும் பழைய குறிப்பாக vaddukkoddai போலீஸ்லேருந்து இப்போ முன்னாள் ஓய்சிமாருக்கு என்ன பற்றி தெரியும், அங்கே இருந்த போலீஸ் உத்தியோகத்தர் பல பேருக்கு என்ன பற்றி தெரியும். குறிப்பாக என்ன நேராக தெரியாட்டியும் என்ன பேரை கேட்டாலே தெரியும். ஏன்னா ஒரு முன்னாள் பிரதேச உறுப்பினர், பல சமூக மட்ட செயற்பாடுகளை மாவட்டம் தலைவர் ரீதியாக நாங்கள் ஈடுபட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய என்னை பற்றி தெரியும். அப்போ அவர்களுக்கு கால் பண்ணி கேட்டேன், பழைய ஆக்கள் இருக்கணுமான்னு கேட்டால் பழைய ஆக்கள் இல்லை, தாங்கள் புதிய ஆக்கள் தான் நிற்கணும்னு சொல்லிக்கணும். நான் விஷயத்தை சொன்னேன், அப்படி உங்களோட ஸ்டாப் என்ன மறைச்சி வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அதை நீங்கள் அவையோடைய கதைச்சு பேசி முடிவெடுத்துக் கொள்ளுங்க, நாங்கள் அவையிட்டே கதைச்சு பேசி குடிக்கதா குடிக்கலையானதை முடிவெடுத்துக் கொள்ளுங்கன்னு சொல்லிக்கணும். அப்புறம் திருப்பியும் சொன்னேன் வைக்கி, நான் ஸ்டேஷனுக்கு வந்து நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் இதில் வச்சு நிரூபிங்கன்னு சொல்லி சொன்னேன். ஸோ இப்படி அவன் நம்பரை நோட் பண்ணினான், போலீஸ் நம்பரை நோட் பண்ண ஒருத்தர் நம்பரை நோட் பண்ணோன்னா வெட்ட விட்ட நம்பரை நோட் பண்ணால் அவர் பின்பக்கம் திரும்பி தன்னுடைய பைக்கை பின்பக்கத்தை காட்டி குனிஞ்சு நின்று கொண்டு இதுக்கு இருக்க நம்பர் இடம்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் சொன்னேன், இதான போலீஸார்ட்ட ஒரு அநாகரிகமான செயற்பாடுன்னு சொல்லி கேட்டேன். என்ன சொன்னால், vaddukkoddai போலீஸை பொறுத்தவரையில் தொடர்ச்சியாக இது போல ஒரு மோசமான அநாகரிக செயற்பாட்டில் தான் vaddukkoddai போலீஸார் ஈடுபட்டு வருகினோம். ஏற்கனவே பொன்னாலையில் ஒரு கிணறு வெட்டின ஒரு அப்பாவி குடும்பம், குறிப்பாக அன்றாட சீவியத்துக்கே வழியற்ற ஒரு குடும்பத்திட்ட குழா கிணறு அடிச்சு என்று சொல்லி 3 போலீஸ் உத்தியோகத்தர், குறிப்பாக சுமணஸ்ரீ, குமார, சுகன் என்று சொல்லி 3 போலீஸ் உத்தியோகத்தர்கள் என்ன காசை பறிச்சு கொண்டு போச்சினோம் அவை அச்சுறுத்தி. அதை பற்றி ஏற்கனவே ஊர்காவல்துறை ஏஎஸ்பி ஆஃபீஸில் முறைப்பாடு இருந்து வாக்குமூலம் எல்லாம் பதிவு செய்து இன்று வரைக்கும் அதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதுக்கப்புறம் குறிப்பாக ஒரு சித்தங்களை சேர்ந்த இளைஞனை கூட்டி வற்புறுத்தி பிடிச்சு கொண்டு போய் ஸ்டேஷனில் வச்சு அடித்து கொலை செய்தீங்க. அதுக்கும் இது வரைக்கும் எந்த விசாரணையோ எந்த நீதியோ வழங்கப்படலை. இப்படி போலீஸார் தொடர்ச்சியாக இன்றைக்கு கூட என்னை வந்து பலமுறை தாக்க முற்பட்டார்கள். நான் திருப்பி கதைச்சா போல என்னை அடிக்க முற்பட்டேன். கையை வாங்கி பல தடவை எனக்கு கையை வாங்கிக்கணும் அடிக்கிறதுக்கு. அப்போ கடைசியாக என்னை வந்து நான் மாட்டேன்னு சொன்ன உடனே போலீஸுன்ற வாகனத்துக்கு கால் பண்ணவர் ஜீப்பை கொண்டு வர சொல்லி, நான் என்ன சரி ஜீப்பில் ஏற்றிட்டு போனால் ஏற்றிட்டு போங்கன்னு சொல்லி நான் மறுத்த அறவே நான் போக முற்பட இல்லை. நான் மோட்டார் கூட்டுறாங்க இல்லை, நான் பல செய்தத்தை நான் போகணும் அப்படி சொன்ன உடனே கடைசியாக யாருக்கோ கால் பண்ணி இருந்தவன் கால் பண்ணி அவர் அந்த பொன்ராசு சொன்னோன்னா அந்த பொன்னாலையோன்னு சொல்லி கேட்டதை விசாரிச்சுட்டு மீடியான்னு சொல்லி எதை சொல்லியிருக்கணும். அந்த அன்னைக்கு எது தரப்பில் யாரோட காய்ச்சினமோ தெரியல. அப்போ சொன்ன உடனே எல்லா டாக்குமெண்ட்ஸையும் என்னோட தந்துட்டு திருப்பி சொல்லிக்கணும், ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங், இனிமேல் வந்து குடிச்சிட்டு ஓடக்கூடாதுன்னு சொல்லி. நான் திருப்பியும் கேட்டேன், குடிச்சதுக்கான ஆதாரத்தை இப்போ எனக்கு சொல்லுங்க, நான் குடிச்சா செக் பண்ணி சொல்லுங்க என்று சொல்லி சொன்னேன். அப்போ அதுக்கு கூட அவர்கள் அப்படி நான் கேள்வி கேட்டுண்டு திருப்பி அதுக்கு முதல்ல என்ன ஸ்டார்ட் பண்ணி தன்னை மோட்டர் பைக்கை ஸ்டார்ட் பண்ணி எனக்கு இடிக்க வந்துச்சு. நான் டக்குன்னு காலை தூக்கினபடி நான் தப்பினேன், இல்லாட்டி என்ன இடிச்சு விழுத்திருப்பேன் ரோட்டில். அப்போ இது போன்ற அராஜக செயற்பாட்டில் தான் போலீஸார் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். குறிப்பாக வேண்டிய நம்பர் இன்றைக்கு வந்த போலீஸார் நம்பர் வந்து 84 310 70 84 310 70 883. அவர்களது வாகனத்துடைய மோட்டார் பைக் இலக்கம் 2794. இதுதான் போலீஸார்ட்ட இலக்கம். இது பற்றி நான் யாழ்ப்பாணம் மனித உரிமை ஆணைக்குழுடைய இணைப்பதிகாரி திரு கனகராஜ் சார் அவர்களுக்கு தொலைபேசி ஊடாக முறைப்பாடு வழங்கியிருக்கின்றேன். அதே போன்று யாழ்ப்பாணம் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சருக்கும் முறைப்பாட்டை அனுப்பவிருக்கின்றேன்.
குறிப்பாக இன்றைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கிற அரசாங்கம் ஊழல் ஒழிக்கிறோம் அப்படி இப்படிக்கான விஷயத்தை சொல்லி கொண்டிருக்குது. முதலாவது போலீஸ் திணைக்களத்தில் இருக்கிற இப்படியான இந்த அராஜக செயற்பாட்டை தடுத்து நிறுத்துங்க. போலீஸ்கிட்ட இருந்து பொதுமக்களை பாதுகாக்குமாறு நான் அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து. இன்றைய போலீஸ் மாதிபரை பிடிச்சி உள்ளே வச்சுக்கிறீங்க, சரி, அவர்கிட்ட இருந்த தப்புகளுக்கு தண்டனை கொடுக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் கிராமத்திட்ட இருந்து எழுச்சி பெற்று நாட்டை நோக்கி அபிவிருத்தி செய்யணும்னு சொல்றீங்க. இந்த ஸ்டேஷன்ல இருக்கிற இந்த சாதாரண போலீஸ் உத்தியோகத்தர்கள், குறிப்பாக போலீஸ் உத்தியோகத்தர்கள்ட்ட இருந்து மக்களை காப்பாற்றுங்க. முதலாவது விஷயம். மக்கள் போலீஸார்கிட்ட நீதியை நாடி போகிறதுக்கு அப்பால போலீஸார்கிட்ட இருந்து நாங்கள் நீதியை கேட்க வேண்டி கிடக்கு. போலீஸார்கிட்ட இருந்து மக்களை காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்குது. தயவு செய்து அரசாங்கத்தை நான் கேட்டுக்கொள்கிறேன், போலீஸார்கிட்ட இருந்து மக்களை பாதுகாக்கிற, குறிப்பாக என்னுடைய அனுபவத்தில் கேட்டுக்கொள்கிறேன். எதுவுமே இல்லாமல் நான் குடிக்கிறேன்றது பல பேருக்கு தெரியும். பல போதை ஒழிப்பு செயற்பாட்டில் பல மீட்டிங்களை வச்சுக்கிறோம், பல ஆர்ப்பாட்டங்களை நடத்திக்கிறோம், பல எழுச்சி கூட்டங்களை நடத்திக்கிறோம் போதை ஒழிப்புக்காக. ஆகவே குடிக்காத ஒருத்தனை பிடிச்சி ரோட்டில் மறைச்சு, அதுவும் ஒரு ஊடகவியலாளன், ஒரு அரச உத்தியோகத்தன், நான் கூட ரோட்டில் பயணம் செய்ய முடியாத ஒரு நிலை இருக்குன்னு சொல்லி சொன்னேன், சாதாரண அப்பாவிகள் நிலைமை எப்படி இருக்கும்? இதை பற்றி சிந்திக்க வேண்டிய தேவை இருக்குது. ஆகவே தயவு செய்து போலீஸார்கிட்ட இருந்து இந்த அடாவடித்தனம், அராஜக செயற்பாடு போன்றவற்றில் இருந்து பொதுமக்களை பாதுகாக்குமாறு அரசாங்கத்தை நான் வினயமாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.